Hi friends, welcome to dove lovers. அதாவது நம்ம புறாக்களுக்கெல்லாம் இரை போடும்போது அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ தான் இது. அதாவது நம்ம புறாக்கள் எல்லாமே வந்து நல்லா விதவிதமாக இருக்குது. அதில் நிறைய விதங்கள் வந்து நம்மகிட்ட இருக்குது. இப்போ கர்ண புறா தான் நிறையா இருக்குது. புறாக்கள் எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. புறாக்களுக்கு குஞ்சு வந்து இரை கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு புறாவையும் ஜோடி சேர்க்கும்போது அதுக்கேற்றால உள்ள கலரில் எந்த புறாவை ஜோடி சேர்த்தா எந்த மாதிரி குஞ்சு விழும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம ஜோடி சேர்த்து எடுத்தோம்னா ஜம்முன்னு இருக்கும். நான் அதுக்கேற்றால கலர் கலராக புறாக்களை நம்ம எடுக்கலாம். இப்போ வெள்ளை கலர் அப்படின்னு சொன்னால் வெள்ளை கலர் பொட்டையை சேர்த்தோம்னா அதுக்கேற்றால வெள்ளை கலர் பட்டாவாக வரும். அதுக்கேற்றால கருப்புன்னா கருப்பு எடுக்கலாம். அப்படி ஒவ்வொரு கலர் நமக்கு எது வேணுமோ அந்த மாதிரி கலர் கூட ஜோடி சேர்க்கணும். புறாக்களுக்கு குஞ்சு வந்து இரை கொடுக்கும்போது அது ஒரு தனி அழகு தான். புறாக்களுக்கு இரை கொடுக்குது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் புறாக்களுக்கு வந்து இப்போ நான் ஒரு 10 கானு குஞ்சு வந்து வெளியே வர்ற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே புறாக்களுக்கும் நல்லா இரை கொடுத்துட்ருக்கு. இது நம்ம கர்ண கருப்பு தான். கர்ண கருப்பு வந்து உண்மையாகவே வேறு லெவலு. பல்ட்டி வந்து கீழேயே நல்லா அடிக்கும். அந்த மாதிரி அடிக்கக்கூடிய புறாக்கள் தான் அது. இது நம்ம ரோமர் பறவை குஞ்சு. இது நம்ம கர்ணம். அப்படி ஒவ்வொரு விதவிதமாக நம்மகிட்ட புறா இருக்குது. இதில் வந்து நமக்கு கொண்ட அதோட குஞ்சுக்கு இரை கொடுக்கும்போது நம்ம இன்றைக்கி வீடியோ நிறைய எடுத்தோம். ஏன்னா அந்த புறா வந்து ஃபுல்லாகவே வந்து புறாவுக்கு நல்லா இரை கொடுத்துச்சு. இதுதான் ஆணு. நம்ம முதல்ல இதை பெண்ணு நினச்சோம். அது நேரே உள்ளே அது முட்டை விட்டுருக்கு மறுபடி. அதோட ஃபஸ்ட்டு குஞ்சு தான் அந்த வெள்ளை. நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லை, இது நம்ம வீட்டுக்கு திடீர்னு வந்த புறா தான் இது. எப்படி என்ன அப்படின்னு தெரியாமல் நம்ம ரொம்ப நாளாக இது பண்ணோம். அந்த புறாவை பற்றி யாராவது தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். காட்டு புறா மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். காட்டு புறாவும் இப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த புறாக்களை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாமான்னு தெரியல. இது எல்லாமே நம்ம கர்ணம் தான். இதில் நிற்கிறது வரிசையாக எல்லாமே கர்ணம் தான். ஒன்று மட்டும் கொண்ட ஜடை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.